அரபை அடுகுல ரோட்டு முப்பை அடுகு எண்ணு சூதாம்பி அரபை அடுகுல ரோட்டு முப்பை கூட எண்ணு சூதா நலபை அடுகுல ரோட்டு பதை எண்ண சூதாம்பாண்டி இன்னும் மொதலப்பட்டி மத்திய அப்தேன் கதாட்டி கால்ல மீசசாமிக்கு பட்டுதலாம் மச்சிரகாது వ్యక్తిగతంగా ఇది తీసుకోకండి సమాజం కాదు తీసుకోండి ఆకుండా మనసులే చేయండి సమన్యం చేయండి మాదే అభ్యంతరం ఏం లేదు यू दैट इज अ डिमार्केशन इन आवर नेबरहुड गवर्नमेंट नेगोशिएटेड ओके यू गो ऑन द कॉलिसर सर नोटिसर चेयरमैन फॉर द कोसम टू बी चेयरमैन यू सीयर मी ओके स्टार्ट नॉट स्टार्ट मत मत करनी बड़ी आया जी डाउन लो बाद फस गई तो अगली बार आया जी ऐसे ऐसे अटक नीचे पीलर संजय से பிளட் டவுன்ல இன்னுமே 190 இருக்கா அதுக்கு கேசி பில் போட்டுட்டோம்ல அதுக்கு கால் பண்ணுங்க அதுக்கு கால் பண்ணுங்க அதனக்கு லோருவும் நான் எல்லாம் நேரா மூணு த்தலேவா எல்லாரும் ஷார்ட்ல டிஸ்கட் பண்ணிட்டாங்க அதனக்கு கட்டினோட கேம் இப்போ டான்கர்க்கிய அந்த அண்ணကြီး ويرل اپارٹمنٹ لےو اپارٹمنٹ دیچنا ھا سڀ ڪم ڪيو ٿا ٽوٽي جو